வணக்கம். சாலையில் சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்தில் திடீரென பாம்பு புகுந்ததால் பரபரப்பு நிலவியது. துரைப்பாக்கம் தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரம் போராடி பிடித்தனர். ராமேஸ்வரத்தில் இருந்து தனியார் ஆம்னி பேருந்தில் 40 பயணிகளுடன் சென்னை நோக்கி நேற்று வந்து கொண்டிருந்தது. ராஜீவ்காந்தி சாலை பெருங்குடி அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் காலில் வழவழவென ஏதோ ஒன்று தட்டுப்பட்டு கொண்டிருந்தது. என்னவென்று பார்த்தபோது பாம்பு இருந்ததை கண்ட ஓட்டுநர் செய்வதறியாமல் திகைத்து ஒரு வழியாக பேருந்தை பெருங்குடி பழைய சுங்கன்சாவடி அருகே சாலை ஓரத்தில் நிறுத்தியுள்ளார். பேருந்தை நிறுத்தியதும் அலறி அடித்துக் கொண்டு பேருந்தில் இருந்த 40 பயணிகளும் முண்டியடித்துக் கொண்டு கீழே இறங்கியுள்ளனர். பின்னர் பேருந்தில் பாம்பு இருப்பதாக சென்னை துரைப்பாக்கம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த துரைப்பாக்கம் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேருந்தில் இருந்த பாம்பை சுமார் 30 நிமிடங்கள் போராடி பிடித்துள்ளனர். சுமார் 4.5 அடி நீளமுள்ள பாம்பை ஒரு வழியாக பிடித்த தீயணைப்பு வீரர்கள் என்ன பாம்பு என்று பார்த்தபோது கொம்பேரி மூக்கன் பாம்பு என்பது தெரிய வந்தது. ராமேஸ்வரத்தில் இருந்து 40 பயணிகளுடன் சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்தில் கொம்பேரி மூக்கன் பாம்பு எப்படி வந்தது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். பாம்பை லாவகமாக பிடித்த துரைப்பாக்கம் தீயணைப்பு வீரர்களுக்கு பேருந்தில் பயணித்த பயணிகள் மற்றும் ஓட்டுநர், நடத்துனர் நன்றியை தெரிவித்தனர்.